பணம் சம்பாதிக்கிறது அப்படிங்கிறது எல்லாருமே பண்ணுறாங்க. ஆனால் அதை எத்தனை பேர் ஸ்மார்ட்டாக ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுல தான் இருக்குது. வெரி ஃபியூ பீப்புள் மட்டும்தான் அதை கரெக்டாக பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிற 20 money rules கண்டிப்பாக உங்களுடைய லைஃபையும் உங்களுடைய மணி மேனேஜ்மெண்ட்டையும் மாற்றிடும். ஸோ ரெடியா? பணம் சம்பாதிக்கிறத விட அந்த பணத்தை சரியாக நிர்வகிக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சு கொள்ள வேண்டிய அவசியமான அடிப்படையான ஒரு விஷயம். அதுக்கு 20 விதமான money rules அப்படிங்கிறத நிறைய மில்லியனர்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களுடைய சக்ஸஸ்க்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த 20 விதமான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நம்மளுடைய சின்ன சின்ன சிறு சேமிப்பு தொகைகள் தான் எதிர்காலத்துக்கு ரொம்ப பெரிய பெனிஃபிட் தரக்கூடிய ஒரு வளர்ந்து நிற்கக்கூடிய தொகையாக வந்து நம்மளுக்கு சேர்ந்துருக்கும். ஸோ உதாரணமாக நீங்கள் ஒரு நாளைக்கு 50 ரூபாய் எடுத்து வைக்கிறீங்க, 10 ரூபாய் எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னா கூட வருஷத்தினுடைய முடிவில் 3000 5000ன்னு சேர்ந்துருக்கும். ஆனால் ஒரு மாதத்துக்கு நம்மளால் எடுத்து வைக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்து வச்சா கூட நம்மளால் சேமிக்கிறதுக்கு முடியாது. ஸோ சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தால் கூட அதனுடைய சேமிப்பு பெருகும் பொழுது ஒரு மிகப்பெரிய பெனிஃபிட் அப்படிங்கிறது நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி நீங்கள் சேர்த்தக்கூடிய சேமிப்புகளை என்னைக்கும் ஒரே கூடையில வந்து வைக்காதீங்க. அதை முடிஞ்ச வரைக்கும் பிரித்து பல இடங்கள்ல வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. நான் ஆல்ரெடி வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கிற மாதிரி ஒரு 500 ருபீஸ் ஃபிக்ஸட் டெபாசிட்ல போடுறீங்க அப்படின்னா மீறி ஒரு 500 ருபீஸை ஒரு கோல்டு சிட்டில் வந்து போடுங்க. இல்லை அப்படின்னா ஒரு குழந்தைகளுடைய எஸ்எஸ்ஒயில் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. ஸோ 1000 ருபீஸ் சேவ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க. அதை ஒரே இடத்துல லம்ஸாக பண்ணுறதை விட ஒரு ஒரு இடத்துலையும் பிரித்து வச்சிங்க அப்படின்னா ஒன்னொன்றுக்கும் ஒரு ஒரு விதமான இன்ட்ரெஸ்ட் ரேட் அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நீங்கள் எஃப்டி வந்து போடுறீங்க அப்படின்னா ஒரு 6% 7% இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது அப்படின்னா அதே ஒரு 500 ருபீஸை எஸ்எஸ்ஒயில் நீங்கள் போடும்போது 8% உங்களுக்கு வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். ஸோ 18 இயர்ஸ் கழிச்சு உங்களுக்கு எடுக்கும்போது காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டோடு சேர்த்து நீங்கள் நினச்சி பார்க்காத ஒரு தொகை அப்படிங்கிறது உங்களுக்கு சேர்ந்துருக்கும். உங்களுடைய ஃப்ரீ இயர்ஸில் கால்குலேட்டரில் எஸ்எஸ்ஒய் கால்குலேட்டர் அப்படின்னு போட்டுட்டு நீங்கள் மந்த்லி ஒரு 1000 ருபீஸ் சேவ் பண்ணுறதா நினச்சி கால்குலேட் மட்டும் வந்து பண்ணி பாருங்க. ஸோ அது எவ்வளோ அமௌண்ட் வருது அப்படிங்கிறத கால்குலேட் பண்ணிட்டு அந்த சின்ன தொகையினுடைய சேமிப்பு வருங்காலத்தில் எவ்வளோ பெரிய லாபத்தை தருதுன்னு மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய புத்திசாலித்தனமான முதலீடுகள் அது உங்களுக்காக எப்போவுமே வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத ஒருபோதும் மறந்துடாதீங்க. நிறையா பிஸ்னஸ் பீப்புள் ஃபாலோ பண்ணக்கூடிய மெத்தட் அப்படிங்கிறது இதுதான். இதுதான் பாசிவ் இன்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இடத்துல உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய தொகைகளை நீங்கள் முதலீடு பண்ணுறீங்க. ஸோ அந்த இடத்துல நீங்கள் வேலை வந்து செய்ய போகிறது கிடையாது. உங்களுக்காக அந்த பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும்.
லைக் இந்த யூடியூபவே எடுத்துக்கோங்களேன். இன்றைக்கி இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீடியோவை நான் இன்றைக்கி போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த டேட்டில் பப்ளிஷ் ஆகிருக்கு. ஓகே, ஒரு 1000 வியூஸ் போகுது அப்படின்னு வச்சுக்குவோமே. ஸோ இந்த 1000 வியூஸ் இன்னும் 1 இயர் கழிச்சு, 2 இயர்ஸ் கழிச்சு 10K போகலாம், 20K போகலாம், 1 lakh போகலாம். அது பார்வையாளராக இருக்கிற உங்கள் கையில் இருக்குது. நல்ல கான்டென்ட் நான் மக்களுக்கு கொடுக்க வேண்டிய என்னுடைய பொறுப்புலையும் இருக்குது. ஸோ இது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருந்துச்சு அப்படின்னா நான் தூங்கிட்டு இருக்கும்போது கூட இதனுடைய வியூஸ்லேருந்து எனக்கு அமௌண்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ நம்ம பண்ணக்கூடிய ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இது. என்னுடைய இதில் நான் என்ன investment பண்ணியிருக்கேன், என்னுடைய டைம் அப்படிங்கிறதா மிகப்பெரிய மூலதனமே. அந்த மூலதனத்தை நான் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இது நான் எப்போ ரெஸ்ட் எடுத்தாலுமே பின்னாடி ஒரு காலத்துலேயும் எனக்கு பெனிஃபிட் கொடுக்கும். இந்த மாதிரி தான் நீங்கள் ஒரு சின்ன பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு investment பண்ணுவீங்க. பண்ணிவிட்டு அந்த இடத்துல உட்காந்து நீங்கள் வேலை பார்த்து அந்த பிஸ்னஸை எப்படி டெவலப் பண்ணலான்னு யோசிப்பீங்க. பட் பேசிவ் இன்கம் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட தொகையை இன்னொரு இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுவீங்க. அது உங்களுக்கான ஷேர்ஸை எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டே இருக்கும். ஆனால் இன்னொரு இடத்துல நீங்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. ஸோ எந்த இடத்துல பண்ணுனா அது உங்களுக்கான பர்ஃபெக்டான ஒரு ரிட்டர்ன்ஸ் வந்து கொடுக்குங்கிறத உங்களுடைய ஃபினான்சியல் சுச்சுவேஷன்ஸை பொறுத்து முடிவெடுங்க. அது நான் முதல்லயே சொன்ன மாதிரி நீங்கள் சின்ன சின்ன சேமிப்பு பட் சேஃபாக இருக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கவர்மெண்ட், பேங்க் அண்ட் போஸ்ட் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய விஷயங்களில் வந்துட்டு நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். அதில் எஃப்டியில் பண்ணால் என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வருது, எஸ்எஸ்ஒயில் பண்ணினா எவ்வளோ வருதுங்கிறத கால்குலேட் பண்ணி அதிகமான ரிட்டர்ன்ஸ் கிடைக்கக்கூடிய இடங்களில் உங்களுடைய பணத்தை முதலீடு பண்ணலாம். இன்னும் கொஞ்சம் நிறைய நாலேஜ் அண்ட் ரிஸ்கை எடுத்து ஸ்டாக் மார்க்கெட், மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இதில் எல்லாத்தையும் உங்களுடைய தொகைகளை இன்வெஸ்ட் பண்ணலாம். ஸோ நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறது முக்கியம் இல்லை, எந்த இடத்துல இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். எப்போவுமே ஒரு வருமானம் அப்படிங்கிறது நிலையானதாகவும் பாதுகாப்பானதாகவும் இருக்கும் அப்படின்னு கண்டிப்பாக நம்பாதீங்க. நிறைய வழிகளில் இருந்து உங்களுடைய இன்கம் சோர்ஸை கிரியேட் பண்ணுறதுக்கு சிறு சிறு முயற்சிகளை வந்து அப்பப்போ எடுங்க. நான் ஆல்ரெடி வீட்டில் இருந்து மணி ஏர்ன் பண்ணுறதுக்கான நிறைய பிஸ்னஸ் ஐடியாஸும் நம்மளுடைய சேனலில் வந்து போஸ்ட் பண்ணியிருக்கோம். ஸோ குட்டியாக வேறு ஏதாவது ஒரு இடத்துல கம்பெனியில் மந்த்லி சேலரிக்கு ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஃப்ரீ ஹவர்ஸில் வீட்டில் இருந்து ஒரு சின்ன சின்ன வருமானங்கள் வர்ற மாதிரி ஒரு வேலை வாய்ப்புகளை வந்து ஏற்படுத்திக்கோங்க. அது உங்களுடைய நெருக்கடி சூழ்நிலைகளில் உங்களுக்கு அதிகமாக கை கொடுக்கறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ நான் வந்து பண்ணின ஒரு குட்டி குட்டியான விஷயங்கள் தான் என்னுடைய எமர்ஜென்சி சுச்சுவேஷன்ஸில் ஃபேமிலிக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரியான தாட்ஸ் நிறைய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ்க்கு இருக்க தான் செய்யுது. வீட்டில் இருக்கோ நம்மளுடைய ஹஸ்பண்ட்க்கோ குழந்தைகளுக்கோ ஏதாவது ஒரு விஷயத்தில் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஃபேமிலிக்கோ ஒரு இன்கம் வந்து கெயின் பண்ணணும் அப்படிங்கிற நிறைய எண்ணங்கள் வந்து இருக்கும். ஸோ உங்களுடைய ஸ்கில் என்னவா இருக்குது, உங்களுடைய ஃபேஷன், உங்களுடைய இன்வால்மெண்ட் எதில் அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த இடங்கள்ல வந்துட்டு எப்படி இன்கம்மை க்ரியேட் பண்ணலாம், ஜென்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற விஷயங்களை யோசிச்சு தைரியமாக இந்த இயரில் உங்களுடைய செகண்ட் சோர்சஸை ரெவன்யூவை கெயின் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் வந்து பண்ணுங்கள். கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். உங்களால் இழக்கவே முடியாத ஒரு தொகையை கடனாக யாருக்கும் எப்பவும் கொடுத்துறாதீங்க. ஏன்னா எல்லா கடன்களுமே நம்மளுக்கு திரும்ப கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான கேரண்டியுமே கிடையாது. ஸோ வாங்கினவங்களுடைய மனப்பக்குவமும் மன சூழ்நிலைகளும் அவங்களுடைய குடும்ப சூழ்நிலைகளையும் பொறுத்து தவறுதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ நம்ம நம்பி நம்ம ரிட்டர்ன் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம கையில் இருக்கிற பணமோ இல்லை வேறு இடத்துல இருந்தோ நம்ம பெரட்டி வந்து நம்ம கொடுப்போம். பட் அது கிடைக்கல அப்படிங்கும்போது நம்மளுடைய அதிகமான பணத்தை இழக்கிறதுக்கும் நேரிடும். அதே மாதிரி அவங்களுடைய ரிலேஷன்ஷிப் கட் ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். கடன் அன்பை முறிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? நிறைய உறவுகள் வந்து உடைந்து போகிறதுக்கு இந்த காரணம் கடன் அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஸோ உங்களால் இழக்கவே முடியாத பணத்தை கடனா தயவு செய்து யாருக்கும் கொடுத்துறாதீங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் ஒரு 10,000 சம்பாதிக்கக்கூடிய ஒரு பீப்புளாக இருக்கீங்க அப்படின்னா ஒரு 5,000 வந்துட்டு ஒருத்தருக்கு கடனாக கொடுத்துருக்கீங்க அப்படின்னா மீதி ஒரு வேளை அவங்க கொடுக்கல அப்படின்னா உங்களுடைய சேலரியிலிருந்து 5,000 கடனை கட்டிட்டு மீதி 5,000 உங்களுடைய ஃபேமிலியை ரன் பண்ண முடியுமான்னு யோசிங்க. அதை முடிஞ்சால் மட்டும் அவங்களுக்கு கொடுங்க, ஹெல்ப் பண்ணுங்க. அப்படி இல்லை அப்படின்னா நிறைய இடங்கள்ல சிக்கிக்காதீங்க. அது உங்களுடைய லைஃப்பை டேமேஜ் பண்ணும். ஹெல்ப் பண்ண வேண்டியதும் அடுத்தவங்களை சப்போர்ட் பண்ண வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே சமயத்தில் நம்ம ஏமாந்து போகாமல் நம்மளுக்கு எந்த பாதிப்பும் வராமல் இருக்கிறதுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்கள் வச்சிருக்கக்கூடிய ஒரு ஒரு ரூபாயுமே அது உங்களுக்காக வேலை செய்யக்கூடிய ஒரு சின்ன நபராக வந்து எப்போதுமே பாருங்க. உங்களுடைய வளர்ச்சிக்கும் பெருக்கத்துக்கும் அது வந்துட்டு ஹெல்ப் பண்ணணும். ஸோ ஒரு நாளும் அந்த பணம் அப்படிங்கிறது உங்களுடைய செலவுக்காக மட்டும் இருக்கிறதா பயன்படுத்தாதீங்க. பணம் அப்படின்னாலே செலவு பண்ணுறதுக்காக தான், சம்பாதிக்கிறது செலவு பண்ணுறதுக்காக தான். ஸோ நம்ம சம்பாதிக்கணும் செலவு பண்ணணும் அப்படிங்கிற மனநிலைமையை மாற்றி அது உங்களுக்காக வேலை செய்ய வைக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்குங்கிறத யோசிங்க. அது மட்டும்தான் உங்களை வந்துட்டு சீக்கிரமாக அடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போகும். ஓவர் நைட்டில் அப்படிங்கிறது ஒரே சாங்கில் வந்துட்டு நம்ம பணக்காரர் ஆகிறது அப்படிங்கிறது வந்துட்டு இது ஒன்றும் சினிமா வந்து கிடையாது. ஸோ ரியல் லைஃப்பில் நம்மளுடைய கொஞ்சம் hard work and smart work, நம்மளுடைய நாலேஜ், ஸோ குட்டி குட்டியான விஷயங்கள் எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணும்போது தான் நம்ம அடுத்த லெவலுக்கு அப்படிங்கிறது க்ரோ ஆக முடியும். ஸோ உங்களுடைய பணத்தை உங்களுக்காக வேலை செய்ய வைங்க. நம்ம அதிகமாக சம்பாரிச்சோம் அப்படின்னா அதிகமாக செலவு செய்யணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமுமே இல்லை. நம்மளுடைய எக்ஸ்ட்ரா இன்கமை சேமிக்கவும் செய்யலாம். ஸோ நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய மென்டாலிட்டி அதுதான். அடுத்தடுத்த கேட்டகரிக்கு நம்ம போகிறோம், சேலரி ஹை ஆகுது, ஒரு இன்கம் உள்ளே வருது, ஜென்ரேட் ஆகுது அப்படின்னாவே அடுத்தடுத்து நம்ம lifestyle ஐ வந்துட்டு இன்னும் க்ரோத் பண்ணணும், இன்னும் நிறையா விஷயங்கள் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிப்போம். ஸோ நம்மளுடைய பணம் வந்துட்டு அந்த இடத்துல வளர்ச்சி அடையுதா குறையுதாங்கிறத நோட்டீஸ் பண்ணுங்க. இப்போ உங்கள் கையில் வந்துட்டு இருக்கிற சேலரியில் ஒரு 10% இன்க்ரீஸ் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. 10 to 30% increase ஆயிடுச்சு. ஸோ ஒரு 2 வீலர் வந்து நீங்கள் வச்சுருக்கீங்க, உடனே அடுத்த கேட்டகரிக்கு கார் வாங்கணும்னு நினைக்காதீங்க. ஸோ இந்த பணத்தை கார் வாங்கினீங்க அப்படின்னா இன்னும் 1 இயர் கழிச்சு அந்த காரை சேல் பண்ணும்போது அந்த மணியினுடைய வேல்யூ கீழே இறங்கி இருக்கும். அதே இடத்துல கோல்ட்லேயோ வேறு ஏதாவது ஸ்டாக் மார்க்கெட்லேயோ investment நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அதனுடைய க்ரோத் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகிருக்கும், குறையாது. ஸோ உங்களுடைய lifestyle ஐ நீங்கள் நிறையா சம்பாதிக்கிறீங்க அப்படிங்கிறதுக்காக 1 லட்சம் சம்பளம் வாங்குறவங்க 80,000 வந்து கண்டிப்பாக செலவு பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கட்டாயமும் இல்லை. ஸோ பணம் ஏறும்போது, சேலரி ஏறும்போது கொஞ்சம் நிதானமாக பொறுமையாக இருந்து அதை வேறு எந்த இடத்துல எல்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத யோசிங்க. வேறு என்ன நல்ல விஷயங்கள் செய்யலாங்கிறத குடும்பமாக ஃபேமிலியை உட்காந்து கன்சிடர் பண்ணுங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி ஒரு ஒருத்தருடைய கருத்துக்களையும் வீட்டில இருந்து வாங்குங்க. ஏன்னா வெளியில நம்மளுக்கு நினைக்கிற மாதிரி இன்னொருத்தர் நினைக்க மாட்டாங்க இல்லையா? நம்ம வந்து ஒரு விஷயங்களை வந்து நம்ம பார்த்துருப்போம், அது நம்மளுக்கு பெஸ்ட்டாக வந்து தோணும். இதே ஆப்போசிட்ல இருக்கிறவங்க கிட்ட ஒரு கருத்து, ஒரு ஒப்பீனியன் நம்ம வந்து கேட்கும்போது அவங்களுக்கு சில விஷயங்கள் தோணும். அதை எல்லாத்தையுமே உட்காந்து அனலைஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன பாயிண்ட் வேலிடாக வந்து இருக்கும், அது உங்களுடைய லைஃபுக்கு க்ரோத்தாகவும் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கன்சிடர் பண்ணி வந்து பாருங்க. தேவைகளுக்கும் விருப்பங்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசங்களையும் முக்கியத்துவத்தையும் என்ன அப்படிங்கிறத அனலைஸ் பண்றதுக்கு கத்துக்கோங்க. எல்லாருக்குமே எல்லாமே வேணும் அப்படிங்கிறதுல விருப்பப்படுறதுல ஆசைப்படுறதுல எந்த விதமான தவறுமே இல்லை, அது எல்லாருக்குமே இருக்கும். ஸோ நம்மளுக்கு வந்துட்டு ஒரு லைஃப் இப்படி தான் நம்ம வாழணும், இந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் சென்ஸ் பண்ணணும், இந்த மாதிரி ஒரு ஹோம் இருக்கணும் அப்படிங்கிற எல்லாருக்குமே ஒரு காமனான சில ஆசைகள் அப்படிங்கிறது இருக்கும். ஆனால் அது நமக்கு தேவையானதா இருக்கா இல்லை விருப்பமாக இருக்கா அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பாருங்க. எப்போ வந்து அந்த ஆசை விருப்பம் அப்படிங்கிறது தேவையா மாறுது அப்படின்னா, இப்போ நீங்கள் லைக் ஒரு ரெண்டல் ஹோம்ல இருக்கீங்கன்னு வைங்க. ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே ரெண்டல் ஹோம்ல இருக்கிறவங்களுக்கு என்ன இருக்கும், நமக்குன்னு ஒரு சொந்த வீடு வேணும், நாம இருக்கணும், நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறது இருக்கும். ஸோ அது ஒரு ஆசை விருப்பம், ஓகே. பட் அதே ஒரு சில ரெண்டல் ஹோம்ல ரொம்ப டார்ச்சரா இருக்கும். யாரும் வரக்கூடாதும்பாங்க, சத்தமா பேசக்கூடாதும்பாங்க, குழந்தை இருக்கக்கூடாதும்பாங்க. இதனாலேயே ஃபேமிலிக்குள்ள நிறைய ப்ராப்ளம் வந்து கிரியேட் ஆகும். இப்போ அவங்களுக்கு சொந்த வீடு அப்படிங்கிற ஒரு விஷயம் ஆசையில இருந்து தேவையா மாறுது. ஸோ எதை நோக்கி நகர்த்துது அப்படிங்கிறத முதல்ல நீங்க அனலைஸ் பண்ணுங்க. ஸோ அது உங்களுக்கு தேவையா இருக்கு அப்படிங்கிற பட்சத்துல அதுக்கடுத்த ஸ்டெப்ஸ் அப்படிங்கிறது வந்து நீங்க பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கலாம். இது உங்களுடைய ஃபினான்ஷியலை ரொம்பவே ஃபிட்டா வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு விஷயம். பணம் சேமிக்கிறத உங்களுடைய டெய்லி ஹேபிட்டா வந்து மாத்திக்கோங்க.
இது உங்களுடைய அவசர சூழ்நிலைக்கு உங்களை பாதுகாக்கிறதுக்கு நிச்சயமாக ஹெல்ப் பண்ணும். ஸோ நீங்கள் டே டு டே பண்ணக்கூடிய ரொட்டீன்ஸில் one of the routine savings. So morning எந்திரிச்சதும் எப்படி நீங்கள் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு உங்களுடைய ரெகுலர் ஒர்க்ஸை ஸ்டார்ட் பண்ணுறீங்களோ, ஸோ உங்களுடைய அந்த ரெகுலர் ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணும்போது சேவிங்ஸில் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். ரெஃப்ரெஷ் ஆனதும் இந்த நாளுக்கான சேமிப்பை சேர்த்தி வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்திட்டு அதுக்கப்புறமா உங்களுடைய ஒர்க்ஸ் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணுங்கள். சின்ன சின்ன தொகைகளாக தான் வந்து இருக்கும், ஆனால் உங்களுக்கு நல்ல பெனிஃபிட் தரக்கூடியதாக உயர்ந்து வந்து இருக்கும். ஸோ இது வரைக்கும் நீங்கள் சேமிக்கிறதுக்கே ஸ்டார்ட் பண்ணல, இப்போ தான் ஒரு ஃபேமிலி புதுசாக பில்ட் பண்ணியிருக்கேன், ஸோ எனக்கு வந்து நான் இருக்கிற சேலரிஸை எப்படி மேனேஜ் பண்ணுறது, மணி மேனேஜ்மெண்ட் எல்லாம் கற்றுக்கணும் அப்படின்னு யோசிக்கிறவங்க புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா கூட டெய்லி ஒரு 50 ருபீஸாவது சேவ் பண்ணுங்கள். ஒரு கடையில் போய் ஒரு ஜூஸ் குடிக்கிறதுனுடைய ரேட்டு தான் 50 ருபீஸ். ஸோ அந்த மணியை நீங்கள் சேவ் பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஸோ வருஷத்துக்கு 10,000 சேமிக்க முடியலனா கூட ஜஸ்ட் ஒரு 3,000 ருபீஸ் சேவ் பண்ணீங்கன்னா போதும். அதுதான் உங்களுடைய ஃபர்ஸ்ட் சக்ஸஸ் அப்படிங்கிறது. ஸோ நீங்கள் சேவ் பண்ணணும்னு உங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ரூபா சேர்த்துனா கூட அது உங்களுடைய சக்ஸஸ் தான். மற்றவங்க எல்லாரும் 1 லட்சம் சேர்த்துறாங்க, 2 பவுன் வருஷத்துக்கு நகை எடுக்கிறாங்க, என்னால் அது பண்ண முடியலை அப்படின்னா அவங்க அவங்களுடைய ஃபினான்சியல் ஸ்ட்ரக்சர், மணி மேனேஜ்மெண்ட்டுக்கு தகுந்த மாதிரி சேவ் பண்ணுறாங்க. என்னால் எனக்கு இதுதான் முடியுதா, ஸோ மாதத்துக்கு நான் 500 சேவ் பண்ணுறேன், வருஷத்துக்கு 2000 சேவ் பண்ணுறேன்னா அது என்னுடைய சேவிங்ஸ். ஸோ நான் பண்ணணும் அப்படிங்கிற ஹேபிட்டை வளர்த்துக்கோங்க. அது 2000லேருந்து அடுத்த வருஷம் போகும்போது 20,000 மாற்றுறதுக்கு உங்களால் முடியும். ஏன் நம்ம வந்து பணம் சேமிக்கணும் சேமிக்கணும்னு சொல்லிட்டு அடுத்த கட்டத்துக்கு நம்ம நகர்த்திட்டு இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி எல்லாருக்குமே இருக்கும் இல்லையா? ஸோ இந்த லைஃப் ஒரு லைஃப் தான், நான் இதை வந்து என்ஜாய் பண்ணுறேன், நான் நல்லா வாழ்கிறேன், எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், இதில் ஏன் நான் அடுத்த நாளுக்கு நான் சேமித்து வைக்கணும், கஷ்டப்படணும் அப்படின்னு நம்மளுக்கு தோணும். நம்மளுடைய எதிர்காலங்களில் வரக்கூடிய கஷ்டங்களுக்கு ஒரு பாதுகாப்பு வளையம் தான் இந்த சேமிப்பு அப்படிங்கிறது. ஸோ நம்மளுடைய நெருக்கடியான காலங்களில் யாரும் கை கொடுக்க மாட்டாங்க, நமக்கு நாமே கை கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய செல்ஃப் மோட்டிவேஷனும் நம்மளுடைய குட்டி குட்டியான சேமிப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ பணம் வந்து நம்ம கையில் இருக்கும்போது நம்மளையே அறியாமல் ஒரு மோட்டிவேட் ஆகும். ஸோ எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி நம்ம பார்த்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடென்ட் அப்படிங்கிறது நம்மளுக்கு வரும். ஸோ எதுவுமே இல்லாமல் ஒரு சூழ்நிலையை நம்ம கையாளுறதுக்கும் சின்ன சின்ன விஷயங்கள் நம்மளுக்கு சப்போர்ட்டாக இருக்கும்போது அதை வச்சு அந்த விஷயங்களை வந்து கையாளுறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. ஸோ மென்டலாக நம்ம ரொம்பவே ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கும் இந்த சேவிங்ஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஒருவேளை நம்மளுடைய லைஃப்ல எதிர்பாராத சில முக்கியமான செலவுகள் வருது அப்படின்னா அதுக்கு எப்பொழுதுமே நம்ம தயாராக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அது ஒரு நல்ல விஷயங்களாக இருக்கட்டும், இல்லை நம்மளுடைய மெடிக்கல் ஹெல்த் இஷ்யூ ஏதாவது ஆயிடுச்சு அப்படின்னா கூட அதுக்கு கை கொடுக்கறதுக்கு இந்த சேமிப்பு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எங்கள் வீட்டில் நடந்த ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபங்க்ஷன், அந்த ஃபங்க்ஷனுக்கு எங்ககிட்ட அந்த சமயத்தில் எந்த விதமான பணமுமே இல்லாமல் ஜஸ்ட் ஒரு 20 ரூபாயில் ஆரம்பித்த அந்த ஃபங்க்ஷன், ஸோ ஒரு 50,000 அந்த மாதிரி ஒரு இதில் வந்துட்டு ஃபங்க்ஷன் வந்து கிராண்டாக வந்து முடிஞ்சுது. ஸோ அந்த நாளில் அப்படி ஒரு விஷயம் எங்களுக்கு நடக்கும். ஸோ இந்த 20 ரூபாயை வச்சு நாங்கள் எப்படி இந்த ஃபங்க்ஷனை நடத்துவோம் அப்படிங்கிறத நாங்கள் நினச்சி கூட வந்து பார்க்கல. ஆனால் அதுக்கான சிறு சேமிப்புகள் அப்படிங்கிறதும் அடுத்தடுத்த இடங்களை நம்ம வச்சிருந்ததான ரிலேஷன்ஷிப்பும் நிறைய விதங்களை நம்மளுக்கு கை கொடுத்து அந்த ஃபங்க்ஷனை கரெக்டாக கொண்டு போகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுச்சு. ஸோ ஒவ்வொரு சுச்சுவேஷன்ஸ்லையுமே கடன் இல்லாத வாழ்க்கையும் சேமிப்பும் நம்மளுடைய நிம்மதியான வாழ்க்கைக்கும் சந்தோஷமான வாழ்க்கைக்கும் ஹெல்ப் பண்ணும். ஸோ இதனுடைய பார்ட் 2 வீடியோ கமிங் சூன்.